சீமா ஹைதர் ரிடர்ன்ஸ். கணவனை விட்டு நண்பனை தேடி பாகிஸ்தானுக்கு ஓடிப்போன ராஜஸ்தான் பெண். pakistan பெண் தனது காதலனை தேடி உத்தரப்பிரதேசத்திற்கு வந்ததாக வெளியான சர்ச்சை இன்னும் அடங்காத நிலையில் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த திருமணமான anju என்ற இளம்பெண் நஸ்ருதீன் என்ற தனது ஆண் நண்பனை தேடி பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளார். இது குறித்த தகவல்கள் தொலைக்காட்சிகளில் வெளியான நிலையில் அஞ்சுவின் கணவர் போலீசில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து அஞ்சுவிடம் india today நடத்திய நேர்காணலில் anju தனது கணவரை விவாகரத்து செய்ய உள்ளதாக கூறியுள்ளார். தன்னை சீமா ஹைதருடன் ஒப்பிடக்கூடாது என்றும் தான் முறையாக பாஸ்போர்ட் விசா பெற்று pakistan சென்றதாக அவர் கூறியுள்ளார். சில தினங்களில் india திரும்பி தனது குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருடன் வாழ உள்ளதாகவும் அதே நேரம் தனது கணவருடன் சேர மாட்டேன் என்று கூறியுள்ளார். எதிர்காலத்தில் பாகிஸ்தானுக்கு மீண்டும் செல்வேனா என இப்போதைக்கு சொல்ல முடியாது என்றும் இந்த செய்தி பரவியதால் தனது வேலை பறிபோய்விட்டதாகவும் கூறியுள்ளார். பாகிஸ்தானுக்கு சென்றது தனது நண்பர் நஸ்ருதீனின் குடும்ப திருமண விழாவில் பங்கேற்கத்தான் என்றும் அவருடன் சேர்ந்து வாழ்வது குறித்து இனிமேல் தான் முடிவெடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். அண்மை காலமாக india pakistan நாட்டினரிடையே திருமணத்தை தாண்டிய காதல் விவகாரங்கள் பரபரப்பை ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.